நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
காலை புதிதாய் புலர்கிறதே, விடுகிறதே, சோலை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே.
தமிழக அரசியலை மாற்றப்போகும் ஒரு பெருங்கூட்டம் முதல் முறையாக ஓட்டு போட வரப்போகிறது.
போதும் பொறுமை இனி சகியோம் என்கிறதே.
வேலையில்லாமையை போக்குவதற்கு 1000 வழிகள் இருக்கலாம். ஆனால் சிறந்த வழி அவர்களே முதலாளியாவதுதான். அவர்கள் வேலைக்காரர்களாக இருப்பதை விட சிறு தொழிலின் முதலாளிகளாக மாறினால், அவர்கள் எண்ணிக்கை கூடினால் 50 அம்பானிகளுக்கு நிகராகும். அது
தடைகளை இனி கடக்கலாம், நல்விதிகளை இனி படைக்கலாம்.
ஊழலை ஒழிப்பேன் என்று சொல்லி கழுவிய கையை மீண்டும் அசிங்கப்படுத்திக் கொள்ள முடியுமா?
இளமையே புது தலைமையாய் கோலோச்சலாம், கொடியேற்றலாம். மக்கள் ஆட்சி செய்யும் நம் Makkal Needhi Maiam.
அங்கே கை குலுக்க முடியுமா? அப்புறம் ஏன் சந்தேகப்படுறீங்க? உங்களை வழி நடத்தி கொண்டு போனவன் இந்த குறுக்கு பாதையில போலாம் தம்பின்னு சொல்றதா இருந்தா 37 வருஷம் உங்களை இவ்வளவு கஷ்டப்படுத்தி இருக்க மாட்டானே. குறுக்கு பாதையில் போவதாய் இருந்தால் என்னை மேம்படுத்திக் கொண்டால் போதுமானது, என் தொழிலை மேம்படுத்திக் கொண்டால் போதுமானது. தமிழ் சினிமாவை மேம்படுத்த வேண்டும் என்று புறப்பட்டவன் அல்லவா நான்? என்னுடைய மரபணு உங்களுக்கு தெரியாதா?
புலர்கிறதே, விடுகிறதே, சோலை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே, நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே.
ஆக நான் இன்று உங்களை குறுக்கு வழியில் இட்டு செல்வேன் என்று நீங்கள் எப்படி சந்தேகப்படலாம்? இது தார்மீக கோபம்.
போதும் பொறுமை இனி சகியோம் என்கிறதே.
இந்த கட்சியின் அடுத்த வாரிசாக ஸ்ருதியோ அக்ஷராவோ வரமாட்டார்கள்.
பலமாய் சாதகமாய் கனிகிறதே.